Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக காத்திருப்போருக்கு முக்கிய அறிவுறுத்தல். அதிரடியாக கைது செய்யப்பட்ட ராணுவ சிப்பாய். வீதியை கடக்க முயன்ற நபர் மீது மோதிய பஸ் பரிதாபமாக உயிரிழந்த நபர். இலங்கையில் அதிகரிக்கும் வாட்ஸ்அப் மோசடிகள். கிளிநொச்சியில் ஆசிரியர் ஒருவர் உயிர் மாய்ப்பு. இன்று இரவு வரை அவதானமாக இருங்கள். வவுனியா முல்லைத்தீவு உட்பட்ட சில மாவட்டங்களுக்கு அவசர அறிவிப்பு. சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக மட்டக்களப்பில் போராட்டம். தொடர்ச்சியாக வெளிவரும் பத்மேவின் ஆயுதங்கள், விசாரணைகள் மும்முரம். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலில் கட்டுமானத்துறை தொடர்பான வேலைகளுக்கு தகுதியான தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு மேலும் இரண்டு நாட்களை வழங்க இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வேலைவாய்ப்பிற்காக தொழிலாளர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை இன்று முதல் ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி வரை பணியகத்தின் இணையதளம் மூலம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயது உட்பட்ட ஆண்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் மேலும் தொழில் சார்ந்து அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. இஸ்ரேலில் முன்னர் வேலை செய்யாத மற்றும் இஸ்ரேலில் பணிபுரியும் அல்லது வசிக்கும் உறவினர்கள் இல்லாதோர் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக கால அவகாசம் கொண்ட அனைத்து நாடுகளுக்கும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலின் காலநிலை மற்றும் வானிலை நிலைமைகளுக்கேற்ப பணிபுரிய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தகுதியானவர்கள் மட்டுமே இதற்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் பத்து வருட பாடசாலை படிப்பை முடித்திருக்க வேண்டும் மற்றும் அடிப்படை ஆங்கில அறிவினை பெற்றிருத்தல் வேண்டும். மேலும் இஸ்ரேலில் கட்டுமானத்துறை தொடர்பான வேலைகளுக்காக W W W dot S L B F E dot L K என்ற இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வேலைகளுக்கான பதிவு, நேர்காணல்கள், திறன் தேர்வு செய்தல் போன்ற விடயங்களுக்காக பணம் செலுத்துவதை தவிர்க்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது.
ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட ராணுவ வீரர் ஒருவர் மித்தனிய காவல்துறையினர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனிய தோரகொலாயே பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதினெட்டாவது கெமுனு வாட்ச் பட்டாலியனில் இணைக்கப்பட்டு ஹம்பாந்தோட்டை கட்டுவெவில் உள்ள பன்னிரெண்டாவது டிவிஷன் தலைமையகத்தில் பணியாற்றும் முப்பத்தி ஏழு வயதுடைய சிப்பாய் என கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை இவர் எம்பிலிப்பிட்டிய முலேந்தியாவல தோரக்கொலையாய பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சோதனையின் போது சந்தேக நபரிடமிருந்து மூவாயிரத்து எழுநூறு மில்லிகிராம் ஐஸ் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் விடுமுறையில் வீடு திரும்பி ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர் வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாகவும் மித்தனிய காவல்துறையினர் தெரிவித்தனர். அதிக வேகத்தில் பயணித்த பஸ் ஒன்று வீதியை கடக்க முயன்ற நபர் மீது மோதியதில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹபரணி தம்புள்ளை வீதியில் கிரிவட்டுன பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாட்ஸ்அப் மூலம் மோசடி மற்றும் ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழுவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். மலிவு விலையில் பல்வேறு தயாரிப்புகளை விற்பனை செய்வதாக கூறி செய்திகளை பெறும் குழுக்கள் மூலம் மோசடி செய்யப்படுவதாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைனில் கலந்துரையாடலுக்காக சூம் இணைப்பு வழியாக குறியீட்டை பெறுவது எனும் போர்வையில் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு ஊடுருவல் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் குழுவில் உள்ள ஏனையவர்களுக்கும் செய்திகள் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. ஒருவரின் வாட்ஸ்அப் கணக்கு ஊடுருவப்பட்டால் அவர்கள் வணிகம் செய்யும் வங்கியை தொடர்பு கொண்டு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி தொடர்பிலான தொலைபேசி எண்கள் அல்லது பரிவர்த்தனைகளின் நகல்கள் இருப்பின் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்க வேண்டும் எனவும் இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் ஆசிரியர் ஒருவர் தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் கிளிநொச்சி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. வவுனியா முல்லைத்தீவு உட்பட்ட சில மாவட்டங்களுக்கு பலத்த மின்னல் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடமத்திய கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் வானிலை ஆய்வு மையம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டலில் எதிர்க்கட்சி அரசியல் கட்சி தலைவர்களின் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பு கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டலில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதுடன் இரவு உணவும் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தனவின் அழைப்பின் பேரில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்த தங்கள் நிலைப்பாட்டை கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். எதிர்க்கட்சியின் தலைமையில் கொழும்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. மேலும் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் இணைந்து எடுக்க வேண்டிய பல முக்கிய நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு முன்வைக்கப்பட்ட அனைத்து திட்டங்களுடனும் உடன்பட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்துள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையினையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற தொனிப்பொருளிலே இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் இருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி? இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம். காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா? மயிலத்தமடு மாதவனையையும் தாரை வார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் ஏந்தியிருந்தனர். அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடாத்தி வருவோரை போலீசார் தாக்கியமை அச்சுறுத்தியமை என்பது வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தலாகவே கருதுவதாகவும் ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது.
போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவருமான கெகல் பாத்திர பத்மி என்பவரின் மேலும் இரண்டு ஆயுதங்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவருமான மந்திரு பத்மஸ்ரீ பெரேரா அல்லது கெகல் பத்திர பத்மி என்பவர் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் மைக்ரோ வகையிலான துப்பாக்கி ஒன்று மற்றும் மெகசின் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அண்மையில் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் வைத்து கெகல் பத்திர பத்மி உள்ளிட்ட ஐந்து பேர் அந்நாட்டு காவல்துறையினர் மற்றும் பேலியகொடை மேற்கு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கெகல் பத்திர பத்மி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த விசாரணைகளின் போது குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியொன்று கொஸ்கொடை பகுதியில் உள்ள குறுக்கு வீதியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் பத்மே வெளிப்படுத்திய நிலையில் இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.